Hi friends, welcome to viji's plant corner. நம்ம மாடி தோட்டத்தில் mysore malli நடவு செஞ்சது நீங்கள் இப்போ ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு செடி தாங்க நட்டேன். அந்த ஒரு செடியிலேருந்து வேர்லேருந்து நிறைய செடிகள் வந்துருக்குது. எனக்கு ஆச்சரியம் இருக்குது. அந்த க்ரோ பேக் பூராமே குட்டி குட்டி செடியாக நிறைய செடி வந்துருச்சு. அந்த ஒரு செடி எப்படி வேர்லேருந்து வந்திருக்குது எப்படின்னு எனக்கே புரியல. ஆனால் அந்த செடி வந்து நிறைய செடி வந்ததுனால இந்த செடியோட வளர்ச்சி வந்து குறிப்பிட்ட லெவல்லே நிற்கிது. ஒருவேளை அந்த சின்ன எதை கிளைகளையெல்லாம் முடிச்சு அந்த சின்ன சின்ன செடிகளை வேற ரீபாட் வேற செடிகளுக்கு இடங்களுக்கு மாத்தினா தான் இந்த செடி வந்து இன்னும் குரோத்தா வருமானு தெரியல. நீங்களே பாருங்க எவ்வளவு செடி வந்திருக்குன்னு. இங்க பாருங்க, ஒரு நெட்டை நம்ம ஒரு செடி தான் சுத்தி வர இங்க பாருங்க, அதை இதுக்குள்ள பாருங்க குட்டி குட்டியா எவ்வளவு செடி வந்திருக்குன்னு பாருங்க. அதுவும் இங்க பாருங்க, கீழே பூரா செடிகள் நிறைய வருது. அதோட வேர்ல இருந்து வேர் பகுதியில இருந்து வருதா எப்படின்னு தெரியல. நட்டது ஒரு செடி, ஆனா பார்த்தா இவ்வளவு செடி வந்துருச்சு, நிறைய செடிகள் வந்திருக்குது. இப்ப நம்ம இதுல இருந்து ஒரு செடி எடுத்து வேற பக்கம் வச்சு பாக்குறோம், அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஒரு செடி மட்டும் நம்ம எடுத்து வைக்கலாம். இது இங்க பாருங்க, இதுல இருந்து நம்ம வேரோட ஒரு செடியை எடுத்து அழகா இன்னொரு இதுல வைக்கிறோம். இந்த செடி எப்படி தலையுதுன்னு பார்த்துட்டு மீதி இருக்கிற குட்டி குட்டி செடிகள் எல்லாம் வந்து பிரிச்சு நிறைய நட்டா தான் அந்த செடி வந்து நல்லா குரோத்தா வந்து பூ வரும்னு நினைக்கிறேன். அதனால முதல்ல ஒரு செடி எடுத்து தனியா வச்சு பார்க்கலாம்னு வைக்கிறேன். ஒரு செடி நம்ம தனியா வச்சுட்டோம். நம்ம இதுல இருந்து இப்போ ஒரு செடி வந்து சாம்பிளுக்கு நம்ம எடுத்து வேற குரோ பேக்ல வச்சிருக்கிறோம். அந்த செடி எப்படி தலையுதுங்கிறத பார்த்துட்டு இப்போ இதுல இருக்கிற பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 10 செடி பக்கமா சுத்தி வர முளைச்சிருக்குது. ஏன்னா அந்த சுத்தி வர எல்லா செடியும் இந்த ஒரே குரோ பேக்ல வந்துச்சுன்னா இந்த செடி வளரவே வளராது, மற்ற செடியிலும் வளராது. அது எப்படி தலையுதுன்னு பார்த்துட்டு இந்த செடிகளையெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் குடும்பமான ஒரு சின்ன சின்ன குரோ பேக்ல நிறைய மாத்தி வைக்கலான்ட்டு இருக்கிறேன். மாத்தி வச்சதுக்கப்புறம் தான் இந்த நம்ம முதல் முதல்ல வச்ச செடி வந்து பூவுக்கே வரும்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த செடிகளெல்லாம் வந்து தழைஞ்சு வரனால அதோட வளர்ச்சி வந்து தடைபட்டு இருக்குது, பூக்களுக்கு வராமல் இருக்குன்னு என்னோட கணிப்பு. நான் முடிஞ்ச வரைக்கும் அதை பண்ணிட்டு பூ வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற தொடர்ந்து ஆதரவுக்கு மிக்க நன்றி. முடிஞ்ச அளவுக்கு குடும்ப வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.